முருகப்பெருமானுக்கு வந்து மல்லி புஷ்பத்தினால அர்ச்சனை பண்ணுங்க. வாசம் இருக்கும் புஷ்பத்துல மகாலட்சுமி வீற்றிருப்பார். நிச்சயமா உங்களுக்கு அந்த காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓம் முருகா என்ற ஒரு வார்த்தையோடு அந்த பரிகாரம் தான். அந்த மல்லிகைப்பூ கீழே வச்ச அந்த ஒரு சலங்கை உண்மையிலேயே நடக்காத விஷயத்தையும் நடத்தி கொடுக்கக்கூடிய அபூர்வம் இந்த மல்லிகைப்பூவுக்கு உண்டு.
முருகன் ஏதாவது மலர் வேணான்னு சொல்ல போறாரா? அவருக்கு எந்த மலர்ல பூஜை பண்ணாலும் பண்ணலாம். பட் ஆனால் ஸ்பெசிஃபிக்காக செவ்வாய்க்கிழமை ஒருவேளை நீங்கள் வந்து நமஸ்காரம் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிட்டீங்க அப்படின்னா செவ்வரளி பூ வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அதுவும் வீட்டில் உட்காந்து பூஜை பண்ணாலே மோர் தென் எனஃப்.
ஒரு தடவை முருகன்ட்ட அப்படி கையை எடுத்து கும்பிடுறாங்க, எப்பதான் என்னுடைய கஷ்டத்தை தீர்க்க போறேன்னு. டப்புன்னு தோல்ல இருந்து ஒரு பூ உழுகுது. அதாவது இறைவன் வந்து யார் ரூபத்துல வருவான்னு தெரியாது.
கண்டிப்பா.
அவங்க கண்ணுல வந்து தண்ணீரா வடிச்சாங்க.
சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் கந்தனோட காலை கெட்டியா பிடிச்சுக்கிட்டா வந்த வினையும் வரப்போற வினையும் நம்மளை விட்டு தூரமா போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு முருகா எனும் அந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கும் ஜோதிடத்துக்கும் ஆஹ், என்ன தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத ஜோதிடனும் முருகனும் அப்படிங்கிற இந்த பகுதியில பார்க்க போறோம். உங்ககிட்ட இருக்கிற நிறைய கேள்விகள் மாதிரி தான் எங்ககிட்டயும் இருக்கு. அந்த கேள்விகளை நம்ம கேட்டு அதுக்கு பதில் தரதுக்காக நம்ம கிட்ட நிறைய ஜோதிட முத்துக்கள் உட்கார்ந்துருக்காங்க. முதல்ல அவங்கள welcome பண்ணிடுவோம். முதல்ல ஜோதிட கலையரசி வித்யா மேம், ரெட்ரோ ஆன்மீகம் சார்பாக உங்களை வரவேற்கிறோம் மேம்.
வணக்கம்.
அஹ் அடுத்ததா ஜோதிட கலாரத்னா ஸ்ரீ Magesh Iyer அவர்கள் சார், உங்களையும் ரெட்ரோ ஆன்மீகம் சார்பாக வரவேற்கிறோம். அடுத்ததா வழிகாட்டி ஜோதிடம் மீனாட்சி பரமகுரு மேம், உங்களையும் ஜோ அஹ் ரெட்ரோ ஆன்மீகம் சார்பாக வரவேற்கிறோம். அடுத்ததா ஆன்மீக கலை ஆராய்ச்சியாளர் Mayan Senthilkumar சார், உங்களையும் ரெட்ரோ ஆன்மீகம் சார்பாக வரவேற்கிறோம். உங்ககிட்ட எனக்கு இருக்கிற அஹ், கேள்வி என்னன்னா, கடன் பிரச்சனையை போக்குறதுக்கு எந்த மலர்களை யூஸ் பண்ணி முருகனை வழிபடலாம், அதே போல அஹ், திருமண வரத்துக்கும் குழந்தை பாக்கியத்துக்கும் எந்தெந்த மலர்களை உபயோகப்படுத்தலாம் சார்?
அதாவது இந்த கடன்களை போக்கும்போது என்கிட்ட ஒருத்தங்க ஜாதகம் பார்க்க வந்தாங்க. ஜாதகம் பார்க்க வந்துட்டு அவங்க இதே கேள்வி என்கிட்ட கேட்டாங்க. சார், எனக்கு வந்து தீராத கடன் இருக்கு, வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன்.
ம்.
உண்மையை சொல்ல போனா எங்க எல்லா அஸ்ட்ராலஜருக்கு எல்லாருக்குமே ஒரு அனுபவம் இருக்கும். அடுத்த வாரம் வீட்டை வந்து பூட்டி ஜப்தி பண்ண போறாங்க, நான் என்ன பண்றதுன்னு கேட்பாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கும், மனசு கஷ்டமா இருக்கும். ஆனா டைம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்ப நான் அவங்களுக்கு சொல்றேன், அவங்களுக்கு வந்து இமீடியட்டா ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும். நான் சொல்றேன், மனசை தேத்துற மாதிரி ஒரு விஷயம் சொல்றேன். அம்மா நீங்க ஒண்ணு பண்ணுங்க, முருகப்பெருமானுக்கு வந்து மல்லி புஷ்பத்தினால அர்ச்சனை பண்ணுங்க.
ம்.
வாசம் இருக்கும் புஷ்பத்துல மகாலட்சுமி வீற்றிருப்பாள். அதனால நீங்க வந்து மல்லி புஷ்பத்தினால அர்ச்சனை பண்ணுங்க, நிச்சயமா உங்களுக்கு அந்த காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்றேன். அப்ப அவங்க சொல்றாங்க, சரி சார் பண்றேன் அப்படின்னு. எப்போ பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. ரொம்ப அழகா அவர் செந்தில் சார் வந்து சொன்னார், பிரம்ம முகூர்த்த பூஜையை பத்தி சொல்லியிருந்தார். அது மாதிரி பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொன்னா, நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. அன்னைக்கு இரவு போகும்போதே மல்லி புஷ்பம் வாங்கிட்டு போய் பூஜை பண்றாங்க.
ம்.
காலையில மத்தியானம், சாயந்தரம், இப்படி மூன்று வேளை அவங்க வந்து பூஜை பண்றாங்க. ஏன்னா இன்னும் ஒரு வாரத்துல என்ன ஆக போகுது, வீடு ஜப்தி ஆக போகுது.
ஜப்தி ஆக
ரொம்ப மனசு சங்கடம். அந்த வீடு ஜப்தி பண்ணக்கூடிய நாள் வருது, ஆளு வந்துட்டாங்க.
ம்.
வரும்பொழுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரேண்டமாக தான் வருவாங்க, யாருன்னு தெரியாது. இவங்க வரும்பொழுது இவங்களுக்கு ஊர் வந்து காரைக்குடி. அப்போது வந்த நபர் வந்து இவங்களுக்கு சொந்தக்காரங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் மேக்ஸிமம் சொந்தக்காரங்களா இருக்கும்போது சொந்தக்காரங்க நீங்கள் அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து சொல்கிறார், இந்த மாதிரி ஆமாம் என்னோட வீடு தான் ஜப்தி, சரி நான் ஒன்று பண்ணுறேன், என்னால் முடிஞ்சது உங்களுக்கு ஒரு டைம் கொடுக்க முடியும், நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க, இது இந்த நாட்களுக்குள்ளே கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு இதுக்கு சொல்கிறாங்க. அப்போ அவங்க வந்து அந்த டைம் வாங்கி எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அவர்களுக்கு வந்து அந்த டயத்துக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட்டு இவரே ஹெல்ப் பண்ணுறாரு.
ஓ!
யாரு? வந்தவர்.
ஜப்தி பண்ண வந்தவரே ஹெல்ப் பண்றாரு.
ஏன்னா அவர் ஜப்தி பண்ணவர்னா அவருடைய சொந்தக்காரங்க தான். அவர் சொல்றார், சரி நான் பண்ணித்தரேன் உங்களுக்கு, இதுக்கு மட்டும் நீங்கள் குறுகிய காலகட்டத்தை அந்த கட்டி அவரை என்ன பண்ணுறார், ஹெல்ப் பண்ணுறாரு.
ம். ம்.
ஹெல்ப் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் ஹெல்ப் பண்ணுற ஹெல்ப் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் இவர் வந்து நேராக என்கிட்ட வந்து சொல்கிறார், சார் உண்மையாகவே முருகப்பெருமான் இருக்கார், எனக்கு பெரிய அனுகிரகம் பண்ணார். அதாவது எங்களுக்கு வந்து அந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சி அவங்க வந்து பண்ண போகிறாங்கன்னு சொன்னால் அந்த சொந்தக்காரர் தான் வந்து அந்த இன்ஸ்பெக்ஷனுக்கு வரும்போது என் சொந்தக்காரர் தான் வந்தார். அந்த சொந்தக்காரர் தான் எனக்கு வந்து பார்த்து அவரே எனக்கு காசு கட்டி கடைசியில எங்களோட சொந்தக்காரர் தான் அவருன்னு சொன்னார். அதாவது இறைவன் வந்து யார் ரூபத்தில் வருவான்னு தெரியாது.
கண்டிப்பா.
அவங்க கண்ணில் வந்து தண்ணீராக வடிச்சாங்க. இதில் ஒரு சின்ன திருத்தம், அவர் ஜப்தி பண்ணுறதுக்கு உண்டான ஆஃபீஸர் கிடையாது, இன்ஸ்பெக்ஷன் ஆஃபீஸர், அது மட்டும் அவங்க சொன்னது. ஸோ இந்த மாதிரி அவங்க லைஃப்பில் வந்து நடந்தது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப தீராத விரோதங்கள்னு சொல்லுவாங்க. ஃபேமிலியில் வந்து ரொம்ப விரோதங்கள் இருந்து ரொம்ப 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 மனசில் வந்து விரோதங்கள் இருந்து உடனே என்ன பண்ணாங்க, அவங்க வீட்டில் எந்த புஷ்பமும் கிடையாது, செம்பருத்தி பூ இருக்கு.
ம்.
இந்த செம்பருத்தி பூ வச்சு அவங்க தினந்தோறும் முருகப்பெருமானுக்கு இப்படி கழுத்தில் கொண்டு போய் வைக்கிறாங்க. இந்த சுவாமிக்கு வந்து கழுத்தில் கொண்டு போய் வைக்கிறாங்க. அப்போ கழுத்தில் கொண்டு போய் வைக்கும்பொழுது டெய்லி இவங்க வச்சுட்டு இருக்காங்க, டெய்லி இப்படி வச்சுட்டு இருக்காங்க. ஒரு தடவை முருகன்ட்டு அப்படி கையை எடுத்து கும்பிட்றாங்க, முருகா எப்பதான் என்னுடைய கஷ்டத்தை தீர்க்க போறேன்னு. டப்புன்னு தோல்ல இருந்து ஒரு பூ விழுகுது. அப்போ சரி ஏதோ நம்ம சரியா வைக்கல, தோல்ல இருந்து விழுகுது. திருப்பி அவங்க போய் வேண்டுறாங்க, சாமிகிட்ட வைக்கிறாங்க. திருப்பி அதே மாதிரி அடுத்த நாள் கேட்கறாங்க, முருகா எப்பதான் என் கஷ்டத்தை தீர்க்க போற, டப்புன்னு பூ விழுகுது. இவங்க திருப்பி திருப்பி இப்படி வைக்கிறாங்க. எனக்கு இது கேட்டு ஆச்சரியம் கிடையாது. ஏன்னா நமக்கு தெரியும், விநாயகர் வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பால் வச்சா குடிச்சிட்டு இருந்தார். எல்லாரும் உலகமே ஆச்சரியப்படுது, கடவுளே இல்லைன்னு சொல்லும்போது விநாயகர்கிட்ட கொண்டு போய் வைக்கிறா, நானும் வச்சிருக்கேன், அது குடிச்சிருக்கு. ஆமா, அதிசயங்கள் நிகழக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம்.
கண்டிப்பா சார்.
வேண்டாரு பொத்துன்னு விழுகுது, வேண்டாங்க பொத்துன்னு விழுகுது, வேண்டாங்க பொத்துன்னு விழுகுது. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். இந்த நாள் பட நாள் பட நாள் பட நாள் பட நாள் பட நாள் பட இவங்க இந்த சாமிக்கு பூ வைக்கிறது விழுகிறது, சாமிக்கு பூ வைக்கிறது, முருகா எப்ப காப்பாத்த போற, இங்க பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருச்சு. டெய்லி பூ வச்சுட்டே இருக்காங்க, விழுந்துட்டே இருக்கு. அப்ப ஒரு நாள் வந்து இவங்க கேட்கறாங்க, சார் டெய்லி பூ வைக்கிறேன் விழுந்துட்டே இருக்கு. ஆமாம்மா உங்க பிரச்சனை சொன்னீங்க, அது என்னாச்சு, அதுதான் காணாம போச்சு நாங்க. இவங்க என்னன்னா இந்த சாமிக்கு புஷ்பம் வச்சு சுவாமி அலங்காரம் பண்ணி அது வேண்டதுல ரொம்ப மகிமையா இருந்துட்டாங்க.
ம்.
இந்த மல்லிப்பூவும் வீட்டில் இருந்த செம்பருத்திக்கு இவ்வளோ சக்தி வந்தது.
கண்டிப்பா.
அதாவது மலர் நீங்க வைக்கிறீங்க என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா ரொம்ப அற்புதமான, அவர் மேல் நம் கண் மலர வைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளுடைய கண் மலரை அவர்கிட்ட சாத்தணும். நம்மளுடைய மனம் போல் இருக்கக்கூடிய மலரை அவர்கிட்ட கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா எல்லா பிரச்சனைகளும் தீரும். இந்த வரிசைப்படுத்தி, ஏன்னா என்னோட பதிமூணு வயசுலேருந்து ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன். அஞ்சு லட்சம் பேருக்கு பார்த்துருப்பேன். அஞ்சு லட்சம் பேருக்கு எப்போ அனுபவம் நீங்கள் யோசிச்சு பாருங்க. அஞ்சரை லட்சம் பேருக்கு பார்த்துருப்பேன். எவ்வளோ அனுபவம் நீங்கள் யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா சார்.
அப்போ அத்தனை பேருக்கும் இந்த முருகப்பெருமானுடைய விஷயத்தை சொல்லிகிட்டே இருந்திருக்கேன். எத்தனை அனுபவங்கள்னு எனக்கு பெரிய ஆச்சரியம். இந்த நிகழ்ச்சிக்கு வரேன் காலையில். அதிசயமான விஷயம் என்னன்னா, ஃப்ளைட்லேருந்து இறங்கி வந்து நேராக வடபழனி கோயிலுக்கு போகிறேன். ஒன்றரை மணிக்கு கோயில் சாத்துறாங்க, கடைசி தரிசனம். உள்ளே போகிறேன், சாமி தரிசனம் பண்ண கோயில் சாத்துறாங்க. நான் இன்னைக்கு போகணும்னு கிடையாது, என்னை அழகாக ஒரு நபர் கூட்டிகிட்டு போகிறார், தரிசனம் பண்ணுறேன், வரேன். அதனால் பெரிய அனுகிரகம் முருகப்பெருமானுக்கு. ஆஹ் அதே எப்போ எந்த அனுகிரகத்தில் எந்த தரிசனத்தை கொடுக்குறாருன்னு நமக்கு வந்து அது வந்து அளவே கிடையாது. அதனால தான் நீங்கள் வண்டியில் போகும்போது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், யாம் இருக்க பயமேங்கிறது கண்ணுக்கு முன்னாடி தோண்டிகிட்டே இருக்கும்.
ஆமா.
அதனால அவர் பேர் அந்த புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ணோம்னா ரொம்ப விசேஷம். இந்த ரெண்டு பூ இப்போதைக்கு சுருக்கமாக சொல்லியிருக்கேன்.
சார் சொன்ன மாதிரி இந்த மல்லிகைப்பூக்கான விசேஷத்தை நான் சொல்லியே ஆகணும். மல்லிகைப்பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து எக்ஸ்ட்ராடினரி ஒரு பவர்ஃபுல்லான விஷயம். ஓம் முருகாங்கிற ஒரு வார்த்தையும் சேர்த்து ஒரு பரதநாட்டிய டீச்சர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், என்னுடைய கிளைண்ட் தான் கூட. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சார் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்களேன் பூவில் அப்படின்னு சொல்லும் போது தான் ஒரு பவுலில் வந்து மல்லிகைப்பூ வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன் நான் யூடியூப்பில். அதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க நார்மலாக காயின் இந்த மாதிரி வச்சு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் சொல்ல சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பரதநாட்டிய டீச்சர் அவங்களுக்கு இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்டூடெண்ட்டே குறைஞ்சிருச்சு. ஏன்னா அட்வான்ஸ் நிறைய ஆயிடுச்சு. இந்த ஃப்ளெக்ஸ் போர்டு இந்த மாதிரிலாம் வச்சு அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் போயிட்டாங்க. என்னடா பண்ணுறது நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அந்த குங்குமத்தை கீழே போட்டுட்டு டான்ஸ் ஆடினாங்கன்னா அந்த படத்தை வரைஞ்சிருவாங்க இல்லையா, கலர் கலர் குங்குமம் அந்த மாதிரிலாம். இவங்களுக்கு ரொம்ப டவுன் ஆகிட்டாங்க. அப்போ தான் ஓ முருகா அப்படின்னு சொல்லிட்டு அந்த யதார்த்தமாக சொன்ன ஒரு பரிகாரம் தான். மல்லிகைப்பூ கீழே அவங்க சலங்கையை தூக்கி வச்சுட்டாங்க. நீ என்ன காசு வைக்கிறது, இப்போ இது பூ வைக்கிறதுன்ட்டு இவங்க சலங்கையை தூக்கி வச்சுட்டாங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தஞ்சாவூர் பெரிய கோயிலில் வந்து ஒரு ப்ரோக்ராம், இந்த ப ரொம்ப ரேர் கலையிலேயே அந்த கலர் போட்டி போட்டு அந்த ஒரு அம்மன் படம், இந்த நடராஜர் படம்லாம் வரைகிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இதை யதார்த்தமாக அவங்க பண்ணுறாங்க. அதை பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா இப்போ ஃபேன்சியாக போயிடுச்சு. கலிஃபோர்னியாலேருந்து ஒருத்தர் வந்து கலைநயமிக்க உள்ள ஒரு முக்கியமான ஒரு யூனிவர்சிட்டியில் உள்ள ஒரு ஆள் இவரை பார்த்துட்டு அங்கே புக் பண்ணி கொண்டு போனது தான் அன்னைக்கு ஸ்டார்ட் ஆனிச்சு. இவங்க இன்னமும் பறந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த மல்லிகைப்பூக்கு கீழே வச்ச அந்த ஒரு சலங்கை, மல்லிகைப்பூ கீழே சலங்கை மட்டும் இல்லை, எதை எழுதி வச்சாலும் ஓம் முருகா என்ற ஒரு வார்த்தையோடு அந்த பரிகாரம் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது astrology சம்மந்தப்பட்ட விஷயம் தான். எந்த நேரத்தில் எழுதுனாங்கன்னா அது பிரம்ம முகூர்த்தத்தில் தான் எழுதுனாங்க. மல்லிகை பூக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் கண்கூடா. அவங்க எழுதின அந்த கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை பக்கம் வரும் போல் இருக்கு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் மல்லிகை பூக்கோட மகத்துவம் நீங்கள் சொன்னோன்னே அது சொல்லணும்னு தோணுச்சு.
உண்மையிலேயே நடக்காத விஷயத்தையும் நடத்தி கொடுக்கக்கூடிய அபூர்வம் இந்த மல்லிகைப்பூவுக்கு உண்டு.
கண்டிப்பா சார். உங்ககிட்ட ஒரு கேள்வி இருக்கு. அப்படியே அ நீங்க சிகப்பு மலர்கள் பத்தி அடிக்கடி சொல்லிட்டே இருந்தீங்க.
ஆ ம் ஆமாம்,
ஏன்னா உகந்த மலர் முருகனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. முருகனுக்கு அர்ப்பணிக்கிற அந்த சிவப்பு மலர் எந்த கிரக சக்திய சாந்தப்படுத்தும் சார்?
கண்டிப்பாக இது செவ்வாய் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது வந்து என்கிட்ட கேட்டுக்கவே தேவையில்லை, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான்.
<laughs>
செவ்வாய் வருவாய் மட்டும்தான், அங்கே வெறுவாய் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது முருகனோடு அந்த சிந்தனையோடு செய்யும் பொழுது சிவப்பு மலரில் அரளி செவ்வரளி உண்மையிலே நல்லது தான். சிவப்பில் எது வேணால் வைக்கலாம், அந்த செவ்வரளி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மனசு சிவப்பாக இல்லாமல் அந்த நேரத்தில் வெள்ளையாக இருக்கணும், அவ்வளோதான்.
கண்டிப்பா சார். வித்யா மேம், எல்லாரும் ஒவ்வொரு மலர்களையும், ஒவ்வொரு இதுவும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில நீங்க சொல்லுங்க. வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னா என்ன மலரால முருகனுக்கு அர்ச்சனை பண்ணலாம்?
என்ன எப்போ பார்த்தாலும் எனக்கு மட்டும் நாலாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், இவங்களுக்கெல்லாம் மட்டும் சின்னதாக வந்து காசு வர்ற விஷயமா சொல்கிறது.
அதே
வீடு மனை வாங்கலாம், எந்த மலரை வச்சு எல்லா மலரை வச்சாலும் வீடு மனை வாங்கலாம். இருந்தாலும் வந்து முருகன் ஏதாவது மலர் வேணான்னு சொல்ல போகிறாரா? அவருக்கு எந்த மலரில் பூஜை பண்ணாலும் பண்ணலாம். பட் ஆனால் ஸ்பெசிஃபிக்காக திங்கக்கிழமை முடிவு பண்ணிட்டீங்க, என்ன மாதிரி ஆளாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு திங்கக்கிழமை முடிவு பண்ணிட்டீங்க, எனக்கு வேறு வழியே இல்லை முருகா நீ தான் இருக்க, மற்ற நாள் நான் ரொம்ப பிஸி, நீயும் பிஸி, இன்றைக்கி தான் ஃப்ரீயாக இருக்கோம், ரெண்டு பேரும் பேசிக்கலாம் வா, பூஜை பண்ணிக்கலாம் வான்னு சொல்லி கூப்பிட்ற ஆளாக இருந்தீங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு மல்லிகை பூ வைத்து நீங்கள் பூஜை வழிபாடு பண்ணி ஒரு கற்கண்டு நைவேத்தியம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக முருகன் அருளால் வீடு வாங்கியே தீர்வீர்கள். அதுவும் வீட்டில் உட்காந்து பூஜை பண்ணாலே மோர் தென் எனஃப் பண்ணலாம். நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து வீடு வாங்கணும் அப்படின்றீங்க, வீடு மட்டும் இல்லை ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் வாங்கணும், உங்களுக்கு ஆசை இருக்குது, உங்களுக்கு அந்த நாள் தான் இருக்குது, நான் எல்லா ஜோசியக்காரங்க மாதிரி இந்த நாளில் உட்காரணும், இந்த நேரத்தில் உட்காரணும், இப்படி உட்கார்ந்தா தான் உனக்கு பிரபஞ்சம் கொடுக்கும். நீங்கள் எந்த நாளில் உட்காரணும்னு நினைக்கணும்னு அவன் முடிவு பண்ணும், அது கூட நீங்கள் முடிவு பண்ண முடியாது, எல்லாமே அவன் தான் முடிவு பண்ணுவான். அப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை ஒரு வேளை நீங்கள் வந்து நமஸ்காரம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டீங்க அப்படின்னா செவ்வரளி பூ வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அதை தாண்டியும் அண்ணா சொன்ன மாதிரி செம்பருத்தி பூ மிக சிறந்த விசேஷம். செம்பருத்தி பூவால் நீங்கள் வந்து வழிபாடு செய்ய செய்ய தடைகள் எல்லாம் தவிடுபடியாகும், லட்சுமி கடாட்சம் வரும். அதே மாதிரி புதன்கிழமை நீங்கள் வந்து முருகனுக்கு வழிபாடு பண்ணணும்னு நினச்சிட்டீங்க, வீடு மனை வண்டி வாகனம்லாம் வாங்கணும், ஏதோ ஒன்று எனக்கு ஒரு உடைமை வேணும், உடைமை வேணும் நீங்கள் வந்து ஏன்னா உடைமை வேணும் அப்படின்னா முதல்ல பணம் செலவாகும். அதனால தான் இந்த நாலாம் இடம் வந்து இப்படி உடைமை சொல்லக்கூடிய இடமா இருக்குது. அப்போது புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் வழிபாடு பண்ணும்போது நிறையா மேம் சொன்ன மாதிரி மறிக்கொழுந்து வச்சு வழிபாடு பண்ணுங்க. அதை தாண்டியும் துளசி, முருகனுக்கும் துளசிக்கும் சம்மந்தம் இருக்கா? அது நிறையா சம்மந்தம் இருக்குது. அதெல்லாம் பழமுதிர்ச்சோலையில் போனால் தெரியும். ஆனால் துளசி வழிபாடு செய்ய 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 வில்வத்தால் வழிபாடு செய்ய செய்ய புதன்கிழமை அன்னைக்கு ஒரு நல்ல இது கொடுக்கும். வியாழக்கிழமை நீங்கள் வழிபாடு பண்ணும்போது செவ் செண்பகப்பூ இருக்குல்ல, செண்பகப்பூவால் வழிபாடு பண்ணும்போது அது மிகப்பெரிய அந்த விஷயத்தை உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை எகெயின் திரும்ப வெள்ளிக்கிழமை வரும்போது முல்லை மலர்களால் நீங்கள் பூஜை பண்ண பண்ண மிகப்பெரிய இதுவும். அதே மாதிரி ஜாதி பூன்னு சொல்லுவாங்க, ஜாதி பூ மாதிரி முருகனுக்கு உகந்தமான பூ எதுவுமே கிடையாது. அதனால பிச்சி பூன்னு சொல்லுவாங்க, எதுக்கு ஜாதியெல்லாம் பேசிட்டு. அதனால பிச்சிப்பூ வழிபாடு உங்களை வந்து நீங்கள் தவறாக எடுத்துக்க வேணாம், ஒன்றுமே இல்லை நாளைக்கு அப்படின்னு ஜீரோ பேலன்ஸ் இருந்தால் கூட பிச்சிப்பூ வழிபாடு செய்தீர்களே ஆனால் அவனுடைய பித்தத்தினால் உங்களுக்கு எக்கச்சக்கமாக பணம் வர ஆரம்பிச்சிடும், நீங்கள் கவலையப்பட வேணாம். அதே மாதிரி நீங்கள் சனிக்கிழமை வழிபாடு செய்யும் போது சங்கு புஷ்பத்தை சேர்த்துக்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வழிபாடு செய்யும் போது மட்டும் எனக்கு தெரிந்து கோதுமையோடு சேர்ந்து ஏதாவது ஒரு ஸ்வீட்டை பண்ணி முருகன் ஐஸ் வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும்.
இவ்வளோ நேரம் ரொம்ப பொறுமையா நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்குமே அஹ், ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க, ரொம்ப தெளிவா பதில் சொன்னீங்க. ஏன்னா பல கேள்விகள் மக்கள் மனசுலயுமே இருக்கு, எல்லாராலையும் நேரடியா வந்து கேட்கவும் முடியாது. அப்படிங்கிற பட்சத்துல நீங்க சொன்ன எல்லா பதில்களுமே ரெட்ரோ ஆன்மீகம் நேயர்களா இருக்கட்டும், இல்ல இங்க உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பக்தர்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார், நன்றி மேம், இவ்வளோ பொறுமையா என்னோட கேள்விகளுக்கு பதில் சொன்னீங்க. நன்றி சார், நன்றி மேம்.
நன்றி நன்றி.